வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுக்கியில் ரெண்டு எர்ட்டிகா சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து மாருதி சுசுக்கியில் எர்ட்டிகா. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஒரு ஐம்பது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க டயர் ரெண்டுமே அலாய் வீல் வந்துடும். Z D I variant, rear defogger, wiper எல்லாமே வந்துடுது. எக்ஸ்ட்ரா பம்பர் வேறு ரியரில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியோட சைடு வியூலாம் பாருங்கள். வண்டி நல்லா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க, நல்லா நீட்டாக இருக்குது. எந்த ஒரு டென்ட் எதுவுமே இல்லை. இசட்டிஐ வேரியண்ட்டு, அலாய் வீல் எல்லாம் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற டயரை பொறுத்தவரையில் எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்க டயர் ரெண்டுமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள். நாலு window, power window, external adjustable mirror வந்துடும். Dual air bag, roof A C வந்துடுங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. செவன் சீட்ரு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இன்சூரன்ஸு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கரண்ட்டாக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் வியூ ஃபுல்லாகவே பாருங்கள். ஏசி எல்லாமே ஒர்க்கிங். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுமா இருக்குது. இந்த எர்ட்டிகா வந்து விடிஐ வேரியண்ட்டுங்க. வண்டியோட கலர் பாருங்கள், ப்ரௌன் கலரு. டாப்பில் கேரியர் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுமா இருக்குது. ரெண்டு ஓனருங்க. இது விடிஐ மாடல். அது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது இசட்டிஐ, இது விடிஐ. இந்த ரெண்டு வண்டிக்கான ரேட்டு நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டியோட டயர் பாயிண்ட்டை பாருங்கள். எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். அறுபது டு எண்பது பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கும். வண்டியோட ரியர் சைடு வியூலாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ரியர் கேமராலாம் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்குறாங்க. விடிஐ வேரியண்ட்டு, ப்ரௌன் கலர் வண்டி. வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குதுங்க. வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்டுமே பாருங்கள், இதெல்லாம் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் இந்த டயர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், இந்த டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. இன்டீரியர் பாருங்கள், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எக்ஸ்டர்னல் அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடுதுங்க. வீடியோங்கிறதுனால உங்களுக்கு இது வராது. ப்ளஸ் இந்த வண்டியை வந்து ஸ்பெஷலாக டாப்பில் டாப் ஏசி கேட்டு வாங்கியிருக்கிறாங்க கஸ்டமர் அந்த டைமிங்கில். சீட் கவர்லாம் புதுசாக நல்லா குஷனிங் சூப்பராக இருக்குது. நல்லா லக்ஸரி டிசைனில் போட்டுருக்குறாங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், வண்டியோட கலருக்கு மேட்சாக சூப்பராக போட்டிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு வண்டியும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதில் எந்த வண்டியும் நீங்கள் சூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலுங்க. இந்த ரெண்டு வண்டிக்கும் உண்டான ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒயிட் கலர் வண்டி இதுக்கு வந்து ரேட் சொல்கிறதுனா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லோன் அவைலபிள் இருக்குது. நாலு ரூபா நாலரை லட்ச ரூபா கிடைக்கும் உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால். அதேமாதிரி இந்த பதிமூணும் பதினாலுமே இருக்க வண்டிக்கு ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வண்டிக்கான ரேட்டு வந்து நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த பதிமூணும் பதினாலுமே இருக்க வண்டிக்கு அஞ்சு டு அஞ்சரை வரை கிடைக்கும். நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.